வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களது 62வது பிறந்தநாள் விழா வடசென்னை பீச் ரோடு N4 auto stand நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் கொண்டாடினர். கடந்த 17/8/2024 அன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிறுவன தலைவர் எழுச்சி தமிழர் முனைவர் உயர் திரு தொல் திருமாவளவன் அவர்களது 62வது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு N4 auto stand நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் இணைந்து கட்சி கொடியேற்றியும் திருமாவளவன் அவர்களது புகழ் பாடியும் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டவர்களுக்கு பொன்னாடை போர்த்தியும் விழாவில் பங்கேற்ற அனைவருக்கும் அன்னதானம் வழங்கியும் வடசென்னை கிழக்கு மாவட்ட அமைப்பாளர் திரு சிலம்பு உ விஜயன் அவர்கள், வடசென்னை கிழக்கு மாவட்ட துணை அமைப்பாளர் திரு டி தாஸ் அவர்கள், வடசென்னை கிழக்கு மாவட்ட மீனவர் அணி செயலாளர் திரு சுரேஷ் அவர்கள், இவர்களுடன் விசிகா கட்சியின் வடசென்னை கிழக்கு மாவட்ட RK நகர் தொகுதி அமைப்பாளர் எஸ் அன்பழகன் அவர்கள், 39வது வட்டச் செயலாளர் திரு டேவிட் குமார் அவர்கள் மற்றும் ஆட்டோ ஸ்டாண்டு தலைவர் திரு முருகன் அவர்கள், துணைத் தலைவர் திரு பிரதீப் அவர்கள், உறுப்பினர்கள் ராஜா, கோட்டி, ராஜு, சஞ்சய், குமரன், லோகேஷ், ராஜகோபால், வினோத்குமார், சரத், சுரேஷ், நாகராஜ், குமரேசன், குணா, ராதாகிருஷ்ணன், சூர்யா ஆகியோர் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். மேலும் பெருமை உடையவர் ஆற்றுவார் ஆற்றின் அருமை உடைய செயல் எனும் வள்ளுவ பெருந்தகையின் சொல்லிற்கிணங்க நம் தமிழர்களின் நலனுக்காக நாள்தோறும் குரல் தரும் அன்பு தலைவர் எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களது 62வது பிறந்தநாள் விழாவை கொண்டாடிய சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்ட அனைவருக்கும் விசிகாவின் RK நகர் தொகுதி அமைப்பாளர் அன்பழகன் அவர்களுக்கும் கட்சி தொண்டர்கள், களப்பணியாளர்கள் ஆகியோருக்கும் பொதுமக்கள் அனைவரும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றனர். M STAR 7 NEWS செய்திகளுக்காக மகேஷ்.
ஏ பஞ்சதல மொர பாமர மக்களே, பட்ட கதை கேளுங்க, நாம பட்ட பாட்ட கேளுங்க, கொஞ்சம் பக்கம் வந்து கேளுங்க. ஏழ வாழ்க்கை உயர வந்த ஒருவனின் வரலாற கேளுங்க, அவன் வரலாற கேளுங்க.
தலை நிமிர சேரி திரளும், அன்று தலைகீழாய் நாடு புரளும். வளவன் எதையுமே வெல்வான், அவன் வெல்வதை மட்டுமே சொல்வான், அவன் வெல்வதை மட்டுமே சொல்வான். தமிழினத்தின் யுகத்தலைவன் திருமாவளவன், இங்கே சாதி ஒழிக்கும் களத்தலைவன் திருமாவளவன். இவன் ஊதி வளர்த்த புரட்சி நெருப்பு ஆதிக்கத்தை எரிக்கும். வளவன் ரத்தத்தில் உள்ள ஒவ்வொரு அணுவும் சேரிய மீட்டெடுக்கும், தமிழ் தேசியத்தை வளர்த்தெடுக்கும்.